திருப்புகழ்: பழனி by Arunagirinathar, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. Arunagirinathar திருப்புகழ், ஒலிநூலாக்கம் ரமணி. சந்த பாடல்கள். 104ஆம் பாடல் அகல்வினை, பழனி. தனதன தத்த தத்தன தனதன தத்த தத்தன தனதன தத்த தத்தன தனதன. அகல்வீனை உற்சார் சச்சமயிகளோடு வெட்காதற்கேடும் அறிவீலி வித்தரத்தனமவிகார அகில்கமழ் கத்தூரித்தணி அணைமீசை கைக்கா சுக்கழருள்பவர் நட்பே கொட்பொருமோரு போதன். பகலிரவிற்போதிற் பணிபணி அறவிட்டார் எட்டிய பரமமயச் சோதிச் சீவமயமானின். பழநீத நிற்போயுற்பவீனை வீழ கச்சேர் வெற்றி கூற பூவையில் நற்றாள் பற்றுவதொரு நாளே. புகலீவன பேரப்புகழ் மதுரை மண் வெப்பாரத்தீகள் பொடிகோடு புற்பாய் சுற்றிகள் கழுவேற பொருத சமர்த்தா குத்திர தூரக மோகக் கோதைக்கீடை புலவரில் நக்கீரற்குதவிய வேளே. இகழ்வேடு நெட்டூர் பொட்டேழ இளநகையிட்டே சுட்டருள் எழுபூவி துய்த்தார் மைத்தோணர் மதலாய் வென்று. இடரற முப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதிவனத்தே ஏற்றிய பெருமாளே. 105ஆம் பாடல் அணிபட்டு அணுகி, பழனி. தனனத்தனன தனனத்தனன தனனத்தனனத்தனதானம். அணிபட்டு அணுகித் திணிபட்ட மனத்தவர் விட்ட வீழிக்கணையாலும் அரிசுற்றுகழைத்தவர் பெற்ற வேழத்தவன் விட்ட மலர்க்கிணையாலும் பிணிபட்டு உணர்வற்றவ முற்றிய மற்பேறு மக்கூண முற்றுயிர் வாழும் பிறவிக்கடல் விட்டுயர் நற்கதியைப் பெறுதக்க அருளைத் தரவேணும். கனிநச்சோரூபத்தை எடுத்து மலைக்கனியைக் கனியுற்றிடுவோனே கமலத்தயனைப் பிரணவத்துறையைக் கருதி.
Sample complete. Ready to continue?